வணக்கம். Makkal Sattam News. சேலம் குகை திருச்சி மெயின் ரோட்டில் உள்ள ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் தர்ம மடாலய சமரச சன்மார்க்க சபை கன்னட மொழி பேசும் சிறுபான்மை தேவாங்க சமூகத்தாருக்கு பாத்தியப்பட்டது. இந்த ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் தர்ம மடாலய சமரச சன்மார்க்க சபையின் சார்பில் 128வது ஆண்டு குரு பூஜை மகோற்சவ விழா நடைபெற்றது. இவ்விழாவில் உபனிஷத் பீடா ரட்சகராகிய நிஜானந்த சுவாமிகள் மரபில் எழுந்தருளிய பிரம்ம ஸ்ரீ காசி கிருஷ்ண சச்சிதானந்த சுவாமிகள் குரு பூஜை வைபவம் மடாலய மணி மண்டபத்தில் பக்தி ஞானம் ததும்பும் சிறப்புமிக்க சொற்பொழிவுகளுடன் கோவை பொள்ளாச்சி தத்துவ ஞான சபை ஸ்ரீ சுவாமி வேதாந்தநந்தா ஆச்சாரியார் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலச பூஜை, அபிஷேக அலங்கார நெய்வேத்திய தீபாராதனை நடைபெற்றது. உமையாள்புரம் சிவானந்த ஆசிரமம் குரு முதல்வர் ஸ்ரீ ல ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் கலச பூஜையை நடத்தி வைத்தார். இதனைத் தொடர்ந்து மகேஸ்வர பூஜை மற்றும் அன்ன விநியோகம் நடைபெற்றது. ஸ்ரீ மடாலய ஸ்தாபகர்கள் அருணாசல செட்டியார், உடுப்பம் ஊவா பெருமாள் செட்டியார், பாரா பெருமாள் செட்டியார், ஸ்தாபகர்களின் பரம்பரை ஸ்தான உறுப்பினர்கள் பசுல ராஜசேகரன், RK Srinivasan, Uduppam Ravi Anand, காரியதர்சி சண்முகசுந்தரம், தலைவர் கிருஷ்ணராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த குரு பூஜை அன்னதானத்தில் 500க்கும் மேற்பட்ட துறவிகளுக்கு தர்மம் மற்றும் அன்னதானம் வழங்கி சிறப்பித்தனர். இதில் கன்னட மொழி பேசும் சிறுபான்மை தேவாங்க சமூகத்தினர் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு அன்னதானம் உண்டு மகிழ்ந்து சென்றனர்.
வந்து விளக்கியே மண்ணுகாதின் நாதனத்தினை விருத்தி அர்ச்சனை செய்தபின் உந்தினார் சுவையாக தரத்திலே ஒப்பில்லா அண்டநாயகர் கொண்டவித்தையில் அமுதை அளித்துள்ளார். மண்ணில் பிறந்தார் பெரும் பயன் மதிதோறும் மன்னனார் அடியார்கள் அமுது செய்வித்தல் கண்ணினால் அவர் விழா பொழிவு உண்மையாவினில் உலகமும் வருக உரைப்பர். அண்டார்கள் பல்லாயிரத்து அந்த பிரான் பெற்ற பணிக்காத்து பல்லோரும் ஏற்று வளம் பெருக பரமனடியாரானார்கள். எல்லாம் எய்து உண்டு வினை கொண்டு தலை நிகழ்த்தி சொல்லார் சாட்சி சொல்லிட்டார். உயர்வு பரமை தொலைத்திட்டார். தனிவில் கிடைவே நெடுஞ்சிரிவில் தலைவர் பூதகணநாதர் அமர விஜயர்கள் முதலாயோர் போட்டி செய்த இனிய கவியும் சிறமும் அமைத்தார். அடையெழுந்தருளும் பணிவு திங்கள் முடிதுலங்க அண்டர்கள் கழித்தார். ஆணில் வட்டான் அண்ணார்கள் கமல் செய்து வெண்ணிலந்து போனது வென்று கை நெய் தயிர் நீ பார்த்து இனிய கை கட்டி திருந்தவது செய்து ஏனென்று அளிப்பார். வித்தகமாகிய அத்தம் தெரிந்தவர் சேடம் பருகில் இந்தியாவின் வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்குக, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகெல்லாம். அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம் பாலிக்கும் வேள்விக்கும் இசை என்னம் பாலிக்குமாறு கண்ணீர் உற இன்னம் பாலிக்குமோ இப்பிறவியே. ஓம் ஹர நம பார்வதி பதையே.
ॐ ब्रह्मैव तेन गन्तव्यं ब्रह्मकर्म समाधिना। अन्नपूर्णे सदा पूर्णे शङ्करप्राणवल्लभे ज्ञानवैराग्यसिद्ध्यर्थं भिक्षां देहि च पार्वती। नमः பார்வதி பதயே. அன்னபூர்ணி மாதா கி, சத்குருநாத் மகாராஜ் கி.